இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய இரண்டாவது செவ்வாய்க்கிழமை காலை 11 மணி வழிபாட்டில் பங்கேற்க வந்திருக்கிற நற்கருணை ஆராதனையை முடித்து திருப்பலியில் பங்கெடுத்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசுனுடைய வல்லமையுள்ள நாமத்தினால் அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளில் பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு, வேண்டுதல்களோடு, மன்றாட்டுக்களோடு, கனவுகளோடு, ஆசைகளோடு புனித அந்தோணியாருடைய திருத்தலத்தை நீங்கள் நாடி வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய அனைவருடைய ஜெபமும் இறை வேண்டலும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அந்தோணியார் வழியாக கிடைத்திட வேண்டும் என்று இந்த தெய்வீக திருப்பலியில் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எந்த ஒரு எதிர்பார்ப்போடு இறை வேண்டலோடு வந்திருக்கிறீர்களோ அது கூடிய சீக்கிரம் விரைவாக உங்களுடைய வாழ்க்கையில் அது நடைபெற வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறோம். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இருந்து ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இன்றைக்கி நாம் எல்லோருமே வாசகத்தை கேட்டோம், நற்செய்தி வாசகம். அதையே நற்கருணை ஆராதனையிலும் நாம் சிந்தித்தோம். ஆண்டவர் இயேசு ஒரு ஊருக்கு போகிறார். மார்த்தாள் மரியாள் இவருடைய வீட்டுக்கு செல்கிறார். மரியா ஆண்டவரை நன்றாக கவனிக்க வேண்டும், மார்த்தா ஆண்டவரை நன்றாக கவனிக்க வேண்டும், நன்றாக உபசரிக்க வேண்டும், அவருக்கு தேவையானதையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்று தீவிரமாக அவள் பல்விதமான முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாள், சமைத்து கொண்டிருக்கிறாள். ஆண்டவர் இயேசுனுடைய காலடியை அமர்ந்து கொண்டு மரியா ஆண்டவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பின்பாக மார்த்தா வந்து ஒரு வேண்டுதலை வைக்கிறாள். நான் தனியாக இருக்கிறேன், தனியாக சமைக்கிறேன், வேலை செய்கிறேன், என்னுடைய சகோதரியை அனுப்பக்கூடாதா? இயேசு அவரை பார்த்து சொல்லக்கூடிய பதில் நமக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கிறது. எதுக்காக கவலைப்படுகிறாய் மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்படுகிறாய், தேவையானது ஒன்றுதான். அவள் நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள். இது நாம் இங்கிருந்து பார்க்கிற போது அது பெரிய ஒரு ஆண்டவர் இயேசு ஏதோ கஷ்டப்படுத்தாத போல தெரிகிறது. அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தன்னுடைய வீட்டுக்கு வந்த இயேசுவை ரொம்ப மகிழ்ச்சியோடு வரவேற்ற மார்த்தாள் ஆண்டவருக்கு பிடித்தமானதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று எல்லா முயற்சிகளையும் எடுத்திருக்கிறார். அந்த பெண்மணி தன்னுடைய உழைப்பையெல்லாம் போட்டு ஆண்டவருக்கு மிகுந்த கவனத்தை கொடுத்து எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்ற அந்த அம்மாவை பார்த்து, பெண்மணியை பார்த்து, எதுக்காக இதெல்லாம் கவலைப்பட்டுட்டு செஞ்சு நிற்கிற? தேவையானது ஒன்றுதான், அருகாமையில் உட்கார்ந்து பேசுவதுதான் நல்லது, முக்கியமானது, முதன்மையானது என்று சொல்லுகிற போது அந்த பெண்ணை ரொம்ப இன்சல்ட் பண்ணது போல நமக்கு தோன்றுகிறது. உண்மையாகவே என்ன நடந்தது? அந்த வாசகத்தில் இயேசு சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? வீட்டுக்கு வந்தவர்களை உபசரிக்கணும், வீட்டுக்கு வந்தவர்களை கவனிக்கணும், இதெல்லாம் விவிலியத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசேயனுடைய வீட்டுக்கு இயேசு போகிறார். அங்கே உணவெல்லாம் கொடுக்கப்படுகிறது. இயேசுனுடைய கால் மாட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறாள் ஒரு பெண் பாவி. தன்னுடைய கண்ணீரை விட்டு ஆண்டவர் இயேசுனுடைய பாதங்களை கண்ணீரால் நனைக்கிறாள். தன்னுடைய கூந்தலால் துடைத்து முத்தமிடுகிறாள். இயேசுவை அழைத்த பரிசேயர், ஒரு பாவி கால்களை கழுவுகிறாள், துடைக்கிறாள், முத்தமிடுகிறாள், இது ஒரு இறைவாக்கினருக்கு தெரியாதா? அப்போ இயேசு அந்த பரிசேயனை பார்த்து சொல்கிறார், நான் உன் வீட்டுக்கு வருகிற போது நீ தண்ணீர் கொடுக்கவில்லை, உபசரிக்கலை என்ன? வீட்டுக்கு வருகிற போது தண்ணீர் கொடுத்திருக்க வேண்டும், என்னுடைய கால்களை கழுவதற்கு நான் தண்ணீர் கொடுத்திருக்க வேண்டும், நீ என்னை உபசரிக்கல. தலையில் தடுவதற்கு நீ என்ன கொடுத்திருக்கணும், நீ எண்ணெய் கொடுக்கல. நீ வீட்டுக்குள்ளே வருகிற போது ஒரு விருந்தாளியை யூத முறைப்படி அரவணைக்க வேண்டும். நம்மளும் கை கொடுக்கிறோம். யூத முறைப்படி ஒரு விருந்தாளியை அரவணைக்க வேண்டும், கட்டி அணைத்திட வேண்டும், நீ அது கூட செய்யல. அப்ப இயேசு ஒரு வீட்டுக்கு வருகிற போது விருந்தினர்களை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருக்கிறார். அது தெரியாத பரிசேயனை சொல்லியும் காட்டுகிறார். நான் வீட்டுக்கு வருகிற உபசரிப்பு பண்ணலை, செய்ய வேண்டிய உபசரிப்பு நீ பண்ணலை, கொடுக்கல. அப்போ இங்கே மார்த்தாள் செய்ய வேண்டிய உபசரிப்பை எல்லாம் செய்கிறாள். விருந்து கொடுக்க வேண்டும், அவரை உபசரிக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் செய்கிறார். அந்த பெண்ணை பார்த்து இயேசு சொல்லுகிறார், அதை பற்றி ஏன் கவலைப்படுற, அதெல்லாம் ரொம்ப முக்கியமா என்று சொல்லுகிற போது அந்த பெண் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாள். அப்போ இயேசு இந்த இடத்துல என்ன செய்தியை சொல்ல வருகிறார்? முக்கியமானது ஒன்று எது? காலடியிலே அமர்ந்து இயேசு சொல்வதை கேட்பது முக்கியம்தான். இப்போ உபசரிப்பு முக்கியம் இல்லையா? விவிலியம் சொல்கிறது, இன்றைக்கு அல்லேலூயாவினுடைய அந்த வசனம், இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவராக இருங்கள்.
ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசில் நுழைய முடியாது. அதை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாக இருங்கள். இங்கே மார்த்தா அதுதான் பண்ணிட்டு இருக்க, ஆக்ஷன் செய்கிறாள், தன்னுடைய செயலிலை காட்டுகிறாள், அன்பை வெளிப்படுத்துகிறாள், தன்னுடைய அன்பை செயல் வழியாக வெளிப்படுத்துகிறாள். அப்போ அது முக்கியம் இல்லையா? நேற்றைய வாசகம் 7ஆம் தேதி என்பதனால் நாம் மாற்றி படித்தோம். ஜெபமாலை அன்னையினுடைய விழாவுக்கான வாசகங்களை படித்தோம். ஆனால் வழக்கமாக வரக்கூடிய வாசகம் நல்ல சமாரியனுடைய உவமை. நல்ல சமாரியன் ஒருவன் வழியிலே போய்கொண்டிருக்கிறான், எரிக்கோ வழியிலே போகிறான். அங்கே அவனை அடித்து அவனிடம் இருக்கிறதெல்லாம் பிடுங்கிக் கொள்கிறார்கள். லேவியர் ஆலயத்திலே பணி செய்யக்கூடிய குருவானவர் அந்த பக்கமாக போகிறார். என்ன நடக்கிறது? ஒதுங்கி போகிறான். லேவி அடுத்ததாக போகிறான், அவரும் ஒதுங்கி கொள்கிறான். அடிப்பட்டவனுக்கு உதவி செய்யலை. ரெண்டு பேருமே குருவா ஆலயத்தில் வேலை செய்கிற குருவானவர் ஆலயத்தில் வேலை செய்பவர், லேவியர் ஆலயத்திலே வேலை செய்பவர். ஆனால் ரெண்டு பேருமே அந்த மனிதனுக்கு உதவி செய்யலை. ஒரு சமாரியன் வருகிறான், அவன் யூதன் கூட அல்ல, கடவுளுடைய சட்டம் அவனுக்கு தெரியாது, கடவுளுடைய கட்டளை அவனுக்கு தெரியாது. அவன் பார்க்கிறான், அங்கே அடிபட்டு இருக்கிறான். அவனை தன்னுடைய கழுதின் மீது ஏற்றுகிறான், சத்திரத்துக்கு கொண்டு போகிறான், முதல் உதவி செய்கிறான், தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொடுக்கிறான். நீ குணமான பின்பு பத்தவில்லை நான் திரும்பி வந்து போதுமானதை கொடுத்து விடு என்று சொல்லி அந்த மருத்துவருக்கு வாக்குறுதியும் கொடுத்துட்டு போறான். இயேசு சொல்கிறார், இதில் யார் அவனுக்கு நல்ல சமாரியன்? அப்போ இயேசு அங்கு கேட்கிற போது பதில் சொல்கிறார்கள், உதவி செய்தவன் தான். ஆக்ஷன், செயல்பாடு. அப்போ இதெல்லாம் ஆக்ஷன் செய்வதெல்லாம் அங்கே பெருமையாக பேசுகிறார். ஆனால் இங்கே தனக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய, தனக்கு சமைத்து கொடுக்கக்கூடிய அந்த பெண்மணியை பற்றி இங்கே பார்க்கிற போது அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. Action is not very important. Come and sit and listen what I speak to you. நான் சொல்றதை கேட்டுட்டு அது போதும். ஆகிய இந்த வாசகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இப்போ நான் உங்களை கேட்கிறேன், இந்த ரெண்டு பெண்மணியில் உங்களுக்கு பிடித்த பெண்மணி யார்? உங்களை தாங்க கேட்டிருக்கேன் கேள்வி. சரி, ஓகே. மார்த்தாளை பிடிச்சா நமக்கு கை தூக்குங்க. நமக்கு சாப்பாடு தான் முக்கியம், சங்கம் முக்கியம் இல்லை, சாப்பாடு தான் முக்கியம். நான் எக்ஸ்பிளனேஷன்லாம் கேட்கல உங்களை, அதுக்கு தான் நான் இங்கே இருக்கிறேன். யாரை பிடிச்சது மட்டும் சொல்லுங்கள், ரெண்டு பேரையும். அது எப்பவுமே சில பேர் இருப்பாங்க, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால், பிரச்சனை நமக்கு வரக்கூடாதுன்னு. ஓகே, மார்த்தாள் பிடிச்சவங்க கொஞ்சம் பேர் தான் கை தூக்கு. மரியாதை பிடிச்சவங்க, மற்றவங்களுக்கெல்லாம் ரெண்டு பேர் பிடிச்சவங்க, ரெண்டு பேரும் பிடிக்காதவங்க. எதுக்கு கையெல்லாம் தூக்கி மாட்டிக்கிறது? அதனால் ஓகே, எனக்கு பிடித்தவள் மார்த்தாள், மரியா அல்ல.
ஏன்? விவிலியத்தின் அடிப்படையில் நான் சொல்லுகிறேன். விவிலியத்தின் அடிப்படையில் இங்கே மரியாவிடம் இயேசு பேசியதாகவே தெரியவில்லை. மரியா இயேசுவிடம் பேசியதாக தெரியவில்லை. இங்கே பேசியதெல்லாம் மார்த்தாளும் இயேசுவும் தான். மரியா பேசலை, ஸ்க்ரீனில் இருந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி பேசுனதில்லை. அது முக்கிய விஷயம் இல்லை. இங்கே மார்த்தாவை இயேசு எத்தனை தடவை அழைக்கிறார்? 2 தடவை அழைக்கிறார். விவிலியத்திலே ஒரு நபருடைய பெயரை 2 தடவை அழைப்பது மிக முக்கியமானது. ஒரு நபருடைய பெயரை 2 தடவை கூப்பிடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸ்பெஷல் ஈவெண்ட். அது மிக முக்கியமான நிகழ்வாக விவிலியத்திலே பார்க்கப்படுகிறது. நிறைய இடத்துல இந்த நிகழ்வுகள் வரவில்லை. 4 இடத்துல இந்த நிகழ்வுகள் வருகின்றன. ஒருவருடைய பெயரை கடவுள் 2 தடவை கூப்பிடுகிறார். ஸோ முதலாவதாக தொடக்க நூல் 22ஆம் அதிகாரம் 11வது வசனம். இது ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடுவதற்காக கொண்டு செல்கிற ஒரு நிகழ்வு. தன்னுடைய மகனை பலியிட வேண்டும் என்று ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட சொல்றாரு. தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு விறகுகளெல்லாம் தூக்கி கொண்டு அந்த இடத்துக்கு செல்லுகிறார், மலைக்கு செல்லுகிறார். அங்கே பலியிடப் போகிறார். ஆபிரகாம் தன்னுடைய மகன் ஈசாக்கை பலியிடப் போகிறார். அதான் நிகழ்வு. இப்ப படிங்க, 22ஆம் அதிகாரம் 11வது வசனம். அப்பொழுது ஆண்டவரின் தூதர் வானத்தினின்று ஆபிரகாம், ஆபிரகாம் என்று கூப்பிட, அவர் ஏதோ அடியேன் என்றார். அவர் பையன் மேல் கை வைக்காதே, அவனுக்கு எதுவும் செய்யாது என்றார். ஆபிரகாமை கடவுள் எத்தனை வாட்டி கூப்பிட்டாரு? 2 தடவை கூப்பிடுகிறார். பிரியமானவர்களே, ஆபிரகாமுடைய மனநிலையை எப்படி இருக்கும் பாருங்க. நிறைய காலத்துக்கு பின்னாடி, ஒரு 100 வயசு ஆனதுக்கு பின்னாடி ஒரு மகனை ஆண்டவர் கொடுக்கிறார். இப்போது அந்த மகனை பலியிட வேண்டும் என சொல்கிறார். ஆபிரகாம் ரொம்ப சந்தோஷமா போயிருக்க மாட்டார், வருத்தத்தோடு போயிருப்பார், வேதனையோடு போயிருப்பார். கொடுத்த ஒரே மகனை ஆண்டவர் மீண்டும் பலியிட சொல்கிறார். ஆண்டவருக்கு நோ அப்படின்னு சொல்ல முடியாது, ஐயோ முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் கேட்கிறார், கொடுக்கணும், போகிறார். ஆனால் வருத்தம் இருந்திருக்குமா இருந்திருக்காதா? ஆபிரகாமுக்கு வேதனை இருந்திருக்குமா இருந்திருக்காதா? இல்லை, உங்களை பார்த்தா தான் எனக்கு வேதனையாக இருக்கு. இப்போ ஒரு பதிலும் வரமாட்டேன், ஒன்றும் வேதனை இருந்திருக்குமா இருந்திருக்காதா? கண்டிப்பாக இருந்திருக்கும். ஆனால் போகிறார், பலியிட வேண்டும் என்று இருக்கிறார். அப்போது ஆபிரகாமை ஆண்டவர் 2 தடவை கூப்பிடுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய இரக்கம் பொழிகிற போது, ஆண்டவருடைய கருணை பொழிகிற போது, ஆண்டவர் ஆபிரகாமுடைய வேதனையை தெரிந்து கொள்கிற போது, ஆபிரகாமுடைய மனசை தெரிந்து கொள்கிற போது ஆபிரகாமை ஆண்டவர் 2 தடவை அழைக்கிறார். ஆக 2 தடவை அழைப்பது ஆபிரகாமுக்கு தன்னுடைய இரக்கத்தை காட்டுவதின் அடையாளம். தொடக்க நூல் 46ஆம் அதிகாரம் 2-3 வசனம். அடுத்த பகுதிக்கு நாம் செல்வோம். தொடக்க நூல் 46 2-3 வசனங்கள். யாக்கோபு தன்னுடைய மகன் சூசை எகிப்திலே அவன் விற்கப்பட்டு அங்கே பெரிய ஆளாயிட்டு ஒரு ஆளுநராக அங்கே இருக்கிறான். யாக்கோபு இங்கே கானான் நாட்டிலே பசியும் பட்டினியுமாக பஞ்சத்திலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பிள்ளைகள் எகிப்து நாட்டுக்கு போயிட்டு தானியங்களை எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்போது யோசேப்பு தன்னுடைய அண்ணன்மார்களிடம் சொல்லுகிறான், அடுத்த தடவை வருகிற போது என்ன செய்யணும்? உங்க அப்பாவை கூட்டிட்டு வரணும், உங்க அப்பாவை கூட்டிட்டு வரணும் என்று யோசேப்பு கட்டளையிடுகிறான். அப்போ அண்ணன் தம்பிங்கெல்லாம் வராங்க. வந்துட்டு தன்னுடைய அப்பா கிட்ட சொல்றாங்க, உங்களுடைய மகன் நம்முடைய சகோதரன் எகிப்திலே இருக்கிறான், யோசேப்பு செத்து போகல, அங்கு இருக்கிறான் என்று சொல்கிற போது யாக்கோபு தன்னுடைய மகனை பார்க்க வேண்டும் என்று ஆசிக்கிறார், விருப்பப்படுகிறார். இப்போது யோசேப்பை பார்ப்பதற்காக யாக்கோபும் அவருடைய மகன்களும் எகிப்து தேசத்துக்கு வருகிறார்கள். இதுதான் நிகழ்வு. இப்போ படிப்போம் 2-3 வசனம்.
கடவுள் காட்சியளித்து, யாக்கோபே, யாக்கோபே என்று அழைத்தார்.
அன்றிரவு கடவுள் இஸ்ராயலுக்கு, அதான் யாக்கோபினுடைய பேர் தான் இஸ்ராயேல், இஸ்ராயலுக்கு காட்சியளித்து யாக்கோபு யாக்கோபு என்று அழைத்தார். அடுத்தது அவர் இதோ அடியேன் என்றார். கடவுள் உன் தந்தையின் கடவுளான இறைவன் நானே, எகிப்துக்கு செல்ல அஞ்ச வேண்டாம், அங்கே உன்னை பெரிய இனமாக்குவேன். அடுத்த வாக்கியம். அட சாப்பிடலையா? நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னோடு இருப்பேன். பிரியமானவர்களே, தன்னுடைய நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகிறாரு. என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்ற பயம். தன்னுடைய பையன் அங்கே இருந்தாலும் கூட தன்னுடைய பையன் நிமித்தம் அவருக்கு ஏதாவது துன்பம் வருமோ, அல்லது தன்னுடைய பிள்ளைகள் அவரை அழைத்து செல்கிற போது நான் அன்பு செய்த யோசேப்பை சாகடித்த இவர்கள் இப்போது என்னை கொண்டு போகிறார்கள், இவர்கள் என்னை என்ன செய்வார்களோ என்ற பயம், அச்சம். ஆக யாக்கோபுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. எனவே கடவுள் யாக்கோபு கிட்ட சொல்றாரு, யாக்கோபு யாக்கோபு அப்படின்னு சொல்லி அழைத்தது மட்டுமல்ல, நான் உன் கூட இருக்கிறேன், எகிப்து போறதுக்கு நீ பயப்படாத. ஆக இங்கே யாக்கோபை 2 தடவை அழைத்தது என்னவென்றால், நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே.
நீ என்னுடையவன், நீ என்னுடையவன், பயப்படாத, உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் கூட இருக்கிறேன் என்று வாக்கு தத்தம் கொடுக்கிறார். 2 தடவை இங்கே அழைக்கிறார். அடுத்து விடுதலை பயணம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனம். இது மோயிசன் கடவுளை எரிகிற முட்புதரில் காண்கிறார். எரிகிற முட்செடி எரிந்து கொண்டிருக்கிறது. மோயிசன் பக்கத்தில் போகிறார். அப்போது நடக்கிற நிகழ்வு 3வது அதிகாரம் 4வது வசனம். அவ்வாறே பார்ப்பதற்காக அவர் அணுகி வருவதை ஆண்டவர் கண்டார். மோயிசன் அந்த முட்செடியை அணுகி வருகிறார். அதை ஆண்டவர் பார்க்கிறார். இப்போது ஆண்டவர் மோசேயை அழைக்கிறார். எப்படி? மோசே மோசே, ரெண்டு வாட்டி எதுக்கு இல்லைங்க, மோசே மோசே என்று சொல்லி கடவுள் முட்புதரின் நடுவில் இருந்து அவரை அழைக்க அவர் இதோ நான் என்றார். இந்த வாசத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, மோயிசன் தன்னுடைய இனத்தை சார்ந்த ஒருவனை மற்றொரு இனத்தை சார்ந்த ஒருவன் அடித்து கொண்டிருப்பான். அதை பார்த்து இவருக்கு கோபம் வந்துடும். போயிட்டு அவங்க சண்டையை பிரிப்பார். நீ யாரும் எங்கள் சண்டையை பிரித்து விடுறதுக்குன்னு சொல்லி வரும்போது அவர் அடிக்க அந்த மனிதன் இறந்து போகிறான். அங்கிருந்து தப்பித்து வருகிறார் மோயிசன். மனசு எப்படி இருக்கும்? ஒருத்தனை சாகடிச்சிட்டோம், கொலை பண்ணிட்டோம், பயம், அச்சம். இந்த ஒரு சூழ்நிலையிலே அங்கு வருகிற போது கடவுள் மோயிசனை அழைக்கிறார். மோயிசா மோயிசா என்று 2 தடவை அழைக்கிறார். இங்கே கடவுள் அவரை அழைத்தது, நீ பயப்படாத, உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் ஒரு பெரிய ஒரு தலைவனாக மாற்ற போகிறேன், நீ அது நடந்து நினைச்சு கவலைப்படாத என்று ஆண்டவர் மோயிசனை 2 தடவை அழைக்கிறார். சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சாமுவேல் சிறு பையனாக இருக்கிறான். ஏலி கோவிலில் இருக்கிறார். அங்கே படுத்து கொண்டிருக்கிற அந்த சிறுவன் சாமுவேல் முதல் தடவை சாமுவேலை அழைக்கிறான். ஆனால் சாமுவேலுக்கு கடவுள்தான் அழைக்கிறான் தெரியாது. ரெண்டாவது வாட்டி அழைக்கிறார், தெரியல. மூன்றாவது தடவை அழைக்கிறார். இப்போது ஏலி சொல்லி கொடுத்தபடியாகவே ஆண்டவரை பேசும், உம்முடைய அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி போகிறார். அதே போல நடக்கிறது. ஆண்டவர் கூப்பிடுகிறார், இவன் சொல்லுகிறான். அங்கிருந்து 10வது வசனம், 3ஆம் அதிகாரம் 10வது வசனம். அப்போது ஆண்டவர் வந்து நின்று சாமுவேல் சாமுவேல் என்று முன்பு போல அழைத்தார். 2 வாட்டி சாமுவேல் கூப்பிடுகிறார். சாமுவேலை பேரை சொல்லி 2 வாட்டி கூப்பிடுகிறார். பிரியமானவர்களே, அந்த சிறுவனை அபிஷேகம் செய்வதற்காக அழைக்கிறார். அந்த சிறுவனை தன்னுடைய இறைவாக்கினராக அரசனாக வரவேன் என்பதற்காக சாமுவேலை 2 வாட்டி கூப்பிடுகிறார். சாமுவேலை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். அது பின்பாக வருவதுதான் லூக்கா நற்செய்தி நாம் பார்க்கிறோம்.
சீமோனுடைய வாழ்க்கையில சீமோன் அந்த இயேசு காட்டி கொடுக்கப்பட இருக்கிறார். சீமோனை பேய் சோதிக்கப் போகிறது, யூதாசை பேய் சோதிக்கப்பட போகிறது, சீடர்கள் எல்லாம் இயேசுவை மறுதளிக்கப் போகிறார்கள். இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி இயேசு சீமோனிடம் சொல்லுகிறார். சீமோன் என்ன செய்ய போறான்ட்டு முன்னாடியே சொல்லிட்டாரு. ஆனால் இப்போது மீண்டும் சொல்லுகிறார். 31, 32, லூக்கா 22ஆம் அதிகாரம், லூக்கா 22 இறை வார்த்தை 31. சீமோனே சீமோனே, இதோ கோதுமை போல் உங்களை புடைக்க சாத்தான் அனுமதி கேட்டிருக்கிறான். ஆனால் நான் உனது நம்பிக்கையை தளராதிருக்க உனக்காக மன்றாடினேன். இயேசு சொல்றாரு பாருங்க, சீமோனே சீமோனே, பேய் உன்னை சோதிக்க போது உன் நம்பிக்கை தளராமல் இருக்க நான், இயேசு சொல்ற, நான் உனக்காக மன்றாடினேன். இயேசு சீமோனுக்காக மன்றாடுகிறார். ஏன்னா சீமோன் நிச்சயமாக ராயப்பர் நிச்சயமாக தோற்கப் போகிறார். அவருடைய தோல்வி மிகப்பெரிய தோல்வி ஆயிடக்கூடாது, நம்பிக்கை தளர்ந்து போய்க்கூடாது. ஆக சீமோன் கிட்ட சொல்ற, சீமோனே சீமோனே, நான் உனக்காக ஜெபிக்கிறேன், நான் உனக்காக தந்தையிடம் வேண்டுகிறேன். இயேசு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். நீ என்னை காட்டி கொடுக்கும் போது எனக்கு தெரியும், ஆனாலும் நான் உனக்காக ஜெபிக்கிறேன். இரக்கத்தை பொழிகிறார். இறுதியாக இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், மார்த்தா மார்த்தா, ஏன் பலவற்றை பற்றி நீ கவலைப்படுகிறாய்? பிரியமானவர்களே, மார்த்தா ஏன் பலவற்றை பற்றி கவலைப்படுகிறாய் என்றால் இயேசு திட்டி இருக்கிறார். ஆனால் மார்த்தா மார்த்தா ஏன் கவலைப்படுகிறாய்? இங்கே மார்த்தாவை இயேசு திட்டவே இல்லை. மாறாக எனக்காக ரொம்ப கஷ்டப்படுகிறாய், ஏன் கஷ்டப்படுகிறாய்? இயேசு தன்னுடைய ஆறுதலை, தன்னுடைய இரக்கத்தை மரியா மார்த்தாவுக்கு கொடுக்கிறார். இங்கே நல்ல பங்கை ஒன்று தேர்ந்து கொண்டாய் என்று சொன்னதனால் மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்பது மட்டுமல்ல, மார்த்தாவுடைய பெயரை 2 தடவை அழைத்திருக்கிறார். விவிலியத்தில் மிக முக்கியமானவர்களை மட்டுமே ஆண்டவர் 2 தடவை அழைத்தார். மரியாவை 2 தடவை அழைக்கவில்லை, ஆனால் மார்த்தாவை 2 தடவை அழைத்தார். மரியாவை போலவே மார்த்தாவையும் ஆண்டவர் அன்பு செய்கிறார். உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரிகிறது என்று சொல்லுகிறார். உன் மீது எனக்கு அன்பு உண்டு என்று சொல்லுகிறார். நீ எனக்காக செய்யக்கூடிய அந்த தியாகத்தை நான் பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார். நீ எனக்காக எடுத்த எல்லா முயற்சிகளையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் உன்னை அன்பு செய்கிறேன், என்னுடைய இரக்கமும் அன்பும் உனக்கு உண்டு என்பதை மரியாவிடம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். மார்த்தாவிடம் சொல்லுகிறார், மரியாவிடம் ஒன்றுமே பேசல. பிரியமான, இங்கிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், மார்த்தாவை போலவே பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிற பல்வேறு மனிதர்கள் நம்முடைய குடும்பத்தில், நம்ம வீட்டில் இருக்கலாம். தங்கள் கஷ்டத்தை யார்கிட்டும் சொல்ல முடியாமல் எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு போட்டு, எல்லாம் துணிமணியை துவச்சிக்கிட்டு, வரவங்களுக்கெல்லாம் வந்து ஆக்கி போட்டுக்கிட்டு, வரவங்களுக்கெல்லாம் தன்னுடைய உழைப்பு கொடுத்து கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிமார்கள், தங்கைமார்கள், அக்காமார்கள், அல்லது சில சமயத்தை கணவனே சமைச்சு கொடுக்கக்கூடிய ஆண்களும் கூட, உறவினர்களுக்கெல்லாம் கவனித்துக் கொள்ளக்கூடிய ஆண்களும் பெண்களும் நம்முடைய வீட்டில் இருக்க, என் கஷ்டத்தை யாருமே புரிஞ்சிக்கல என்று இருக்கக்கூடிய மார்த்தாளை போல இருக்கக்கூடியவருக்கு ஆண்டவர் சொல்கிறார், மார்த்தா மார்த்தா, உங்களுடைய பெயரை சொல்லி சொல்கிறார். X X, A and A, உங்களுடைய கஷ்டம் எனக்கு புரிகிறது, உங்களுடைய துன்பம் எனக்கு புரிகிறது, உங்களுடைய வேதனை புரிகிறது, உங்களுடைய குடும்பத்துக்காக நீ செய்கிற தியாகம், உன் பிள்ளைகளுக்காக நீ செய்யக்கூடிய தியாகம், உன்னுடைய கணவனுக்காக உன் மனைவிக்காக நீ செய்யக்கூடிய தியாகம் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அதனால் கவலைப்படாது, கலங்கி போகாது, நான் உன் கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் மார்த்தாவுக்கு சொன்ன ஆறுதலை போல இன்று நமக்கும் சொல்லுகிறார். இன்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், இயேசு துன்பப்பட்ட கஷ்டப்பட்ட அந்த மார்த்தாவிடம் மார்த்தா மார்த்தா என்று அந்த பெயரை சொல்லி ஆறுதல் கொடுத்தாரே. இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை பார்த்து பெயரை சொல்லி ஏ அண்ட் ஏ, கவலைப்படாது. மனைவியிடம் உன் கஷ்டம் எனக்கு புரியும், அம்மாவிடம் உன் கஷ்டம் எனக்கு புரியும், தன்னுடைய சகோதரியிடம் உன் கஷ்டம் எனக்கு புரியும், கணவனிடம் உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது, தன்னுடைய பிள்ளைகளிடம் உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது என்று இயேசுவை போல நம்முடைய குடும்பத்தில் இருக்கவங்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு அவருடைய பெயரை சொல்லி தட்டி கொடுக்கக்கூடிய மனசு நமக்கு இருக்கா? நம்மிடம் பணியில் வேலை செய்யக்கூடிய வேலையாட்களை, நமக்கு உதவி செய்யக்கூடிய வேலையாட்களை அவருடைய கஷ்டத்தை புரிந்து